வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வரி ரசீதில் பெயர் மாற்றம் செய்வது எப்படி அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். அது இல்லாம இதுக்கு தேவையான ஆவணங்கள் எவை? பொதுவாகவே ஒரு இடத்தையோ அல்லது வீட்டையோ அல்லது ஒரு சைட்டையோ வாங்குறீங்க, அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீட்டு வரி எல்லாமே முந்தைய ஓனர் யாரோ அவர்கள் பெயரில் தான் வரும். ஆனால் நீங்க உங்க பெயரில் ரிஜிஸ்டர் செய்ததுக்கு அப்புறம் அந்த பெயர் மாற்றம் செய்வது மிகவும் முக்கியம். ஸோ அதுக்கு தேவையான ஆவணங்கள் எவை அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே வீட்டு வரியில் பெயர் மாற்றம் செய்வது ரொம்பவும் அவசியம். ஏனென்றால் ஒரு இபி கனெக்ஷனுக்கு பேர் மாற்றணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வீட்டு வரி ரசீதுல பெயர் மாற்றம் செய்து விட்டீர்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு சொத்தை நீங்க வாங்குறீங்க, அது வீடு, ஊரகமோ நத்தமோ அல்லது சைட்டோ அப்பார்ட்மெண்ட்டோ எதுவாக இருந்தாலும் அது முந்தைய ஓனர் யாரு அவர்கள் பெயரில் தான் அந்த வரி செலுத்தப்பட்டு வரும். அப்படி இருக்க அந்த வரியை எப்படி நம்மளது பெயருக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற பத்தி இங்க பார்க்குறோம். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் அல்லது தான பத்திரம் இவற்றினுடைய நகல் கண்டிப்பாக வேணும். நீங்க கிரயம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான கிரைய பத்திரம், அதோட மூலப்பத்திரங்கள் அனைத்துமே உங்களுக்கு தேவை. அது இல்லாம நீங்க அந்த சொத்தின் வரியை மாற்ற முடியாது. கடைசியாக கட்டிய சொத்து வரி, குடிநீர் வரி அவற்றின் ரசீது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னு பாக்குறீங்க அப்படின்னா ஏதாவது பேலன்ஸ் இருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்றதுக்காகத்தான் கடைசியாக கட்டிய சொத்து வரி, குடிநீர் வரி ரசீது இவற்றை எல்லாத்தையும் நகல் கேட்கறாங்க. ஏதாவது ஒன்றில் பேலன்ஸ் இருந்தாலும் உங்களுடைய ஆவணத்தில் பெயர் மாற்ற முடியாது. கண்டிப்பா நீங்க வரி கட்டியே ஆக வேண்டும். அது நீங்க கட்ட வேண்டியதாலும் இருக்கலாம், அல்லது நீங்க முந்தைய ஓனரிடமிருந்து கலெக்ட் பண்ணி நீங்க கட்ட வேண்டியது வரும். அதுக்கு அடுத்தது அந்த சொத்தோட வில்லங்க சான்று. வேறு ஏதாவது இந்த சொத்தில் ஏதாவது வில்லங்கம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக லேட்டஸ்டாக எடுத்த வில்லங்க சான்று, அது இல்லாம அந்த வில்லங்க சான்றில் உங்கள் பெயர் இடம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்தது ஆதார் காப்பியோட நகல் கண்டிப்பாக வேண்டும். எங்கு போனாலும் ஆதார் இல்லாமல் எந்த வழியும் நடக்காது. அதேபோல் ஒரு உறுதிமொழி பத்திரம் 20 ரூபாய் முத்திரைத்தாளில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த 20 ரூபாய் முத்திரைத்தாள் வருவதில்லை. மினிமம் 100 ரூபா தான். என்னடா 20 ரூபா சொல்லிட்டு 100 ரூபாய்க்கு வாங்க சொல்றாங்கன்னு பார்க்காதீங்க. மினிமம் 20 ரூபா. 20 ரூபாய்க்கு உங்களுக்கு முத்திரைத்தாள் கிடைச்சது, ஸ்டாம்ப் பேப்பர் கிடைச்சது அப்படின்னா நீங்க அதில் எழுதிருங்க. இன்கேஸ் அது கிடைக்கல அப்படின்னா மினிமம் 100 ரூபாய்க்கு தான் இப்போ வருது. ஸோ அந்த 100 ரூபாய்க்கு நீங்க வாங்கி எழுதிக்கலாம். அடுத்தது மழைநீர் சேகரிப்பு தொட்டி கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் தான் பெயர் மாற்றம் செய்யப்படும். மழைநீர் சேகரிப்பு தொட்டியோட போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்டல் கார்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அதை வந்து ஒரு பிரிண்ட் எடுத்துங்க. இல்லை நீங்கள் A4 சீட்லையும் கூட அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஹவுசிங் சொசைட்டியில் வீடு வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய NOC no objection certificate, அங்கே எந்த டியூஸும் இல்லை அப்படிங்கிறதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். அது இருந்தால் தான் இந்த ஹவுசிங் சொசைட்டியில் வீடு வாங்கணும் உங்கள் பேர்லேருந்து மாற்ற முடியும். அதே போல் இடத்தின் பட்டா ஊரகமோ நத்தமோ அல்லது டிடிசிபி அப்ரூவ்டோ அதனுடைய காப்பி கண்டிப்பாக வேணும். அது இல்லாமல் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ உங்களுக்கு வேணும். இந்த ஃபோட்டோ எல்லாமே எடுத்துட்டு காப்பியெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் ஊராட்சியா நகராட்சியா மாநகராட்சியா அந்த அலுவலகத்தில் போய் ஒரு ஃபார்மெட்டுக்கு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் இதை கொடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு அமௌண்ட் கட்ட வேணும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு 500 ரூபாயிலிருந்து 1500 ரூபா வரைக்கும் வரும். அது இல்லாமல் இந்த அமௌண்ட் எல்லாமே எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா உங்களோட சொத்தோட வேல்யூ பொறுத்து தான். இது எல்லாமே பொறுத்து தான் உங்களுடைய வீட்டு வரி ரசீது பெயர் மாற்றம் பண்ணப்படும். இது குறைந்தது 5 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் ஆகலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஒரு வீட்டு வரியில் பெயர் மாற்றம் செய்ய என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோ லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.